ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Hema's Trends. நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி நேம்ஸ் ஆஃப் birds பார்க்க போகிறோம். அதை எழுதியும் நான் காமிக்க போகிறேன். நம்ம சேனலில் வந்து எழுதி எழுதி காமிக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் அதே மாதிரி எழுதி வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் எழுதி காமிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் எழுதும்போது நம்ம சொல்லிக்கிட்டே எழுதுறது தான் ரொம்பவே நல்லது. வாங்க இப்போ நம்ம birds நேம் எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் peacock, PEACOCK, peacock. Peacock வந்து என்னது? நம்ம நேஷ்னல் bird, right? Next வந்து owl, OWL, owl. அப்புறம் இது நம்மளுக்கு தெரிஞ்சது தான், crow, CROW, crow. Myna, MYNA, myna. அப்புறம் sparrow, SPARROW, sparrow. Kingfisher, KING, king, FISHER, kingfisher. Pigeon, PIGEON, pigeon. Next வந்து flamingo, FLAMINGO, flamingo. Next one cuckoo, CUCKOO, cuckoo. Next பார்த்தீங்கன்னா eagle, EAGLE. Next one duck. Next one parrot. அப்புறம் டர்க்கி. இந்த மாதிரி இன்னும் நிறைய birds நேம் இருக்குது, நான் உங்களுக்காக விட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி எழுதி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Until is bye from Hema.